ஞானானந்தமயம் தேவம் நர்மலஸ்படிக்ரதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேயே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகேயே ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்ன அப்படின்றத பரிசுப்படுத்தி பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தின் கோள்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் வந்து கேது பகவானும் பத்தாம் இடத்தில் சுக்கரனும் செவ்வாயும் பதினொன்றாம் இடத்தில் சூரியன் புதன் மற்றும் சனி ஆட்சி பெற்று சனி பகவான் இருக்கிறது பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகுபகவான் இருக்கார் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரத்தில் மிதுன ராசியில் அதாவது மிருகசீரீஷ நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் ஆரம்பிச்சு சிம்ம ராசி உத்தர நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த பல மாற்றங்கள் நிகழப்போகிறது இந்த வாரத்தில் வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா இருபதாம் தேதி எண்ணிக்கை ஏகாதசி அதாவது சுக்லபக்ஷ ஏகாதசி தேதி மாசி மாசத்தில் இது வந்து ஜெய ஏகாதசி அப்படின்னு பேர் இந்த ஏகாதசியின் விசேஷம் என்ன அப்படின்னா சில பேருக்கு இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் மூலியமாக சில சாபங்களோ பாவங்களோ வந்திருக்கக்கூடும் அது எல்லாம் விமோச்சனமாக கூடிய ஒரு ஏகாதசி அது பொதுவாகவே வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றம் இந்த ஏகாதசி நாளில் வந்து முழு நாளும் உபவாசம் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த ஏகாதசியை கடைபிடிக்கிறதன் மூலியமாக மூதாதையர்கள் சாபம் நீங்கும் அதை தவிர வந்து பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் அப்படின்ற விசேஷங்கள்லாம் சொல்லியிருக்கு இதன் பெயர் வந்து ஜெய ஏகாதசி அப்படின்னு பெயர் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த மாதத்தில் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பிரதோஷம் பிரதோஷ காலம்னு சொல்லும் பொழுதே வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆரேகால் வரலும் அந்த ஆர்த்தி காட்டக்கூடிய நேரம் பிரதோஷ காலம் பிரதோஷத்தில் விரதம் இருந்து பிரதோஷ கால பூஜை முடிச்சுட்டு போய் சாப்பிடுறது விசேஷம் இந்த பிரதோஷத்துக்கு வேண்டின்னு பண்ணக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லக்கூடியது சிவன் கோயில்கள் அனைத்திலும் பெரிய விசேஷமாக நடத்தக்கூடிய ஒரு விஷயம் இந்த பிரதோஷ காலம் இந்த வாரத்தில் வந்து பார்த்தேன்னா மாசி பௌர்ணமி நாள் அது வந்து மாசி மகம் வருது இது வந்து இருபத்தி நாலாம் தேதி மாசி மகம் இந்த மாசம் வரக்கூடியது பௌர்ணமி யோகம் அப்படின்றது எல்லா எந்த ஜாதகத்திலையுமே ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் அதாவது ராகு அதாவது சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகைகளில் இருக்கும் பொழுது அதீத சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்து பிறந்த பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தில் இருக்கும் அவர்கள் குடும்பத்திலேயே ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெரிய விஷயம் எந்த ஒரு விஷயத்திலையும் விற்பனராக வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரும் பெரிய ஏற்றமான விஷயங்களை சொல்லக்கூடியது அதீத சுபத்துவம் அடையக்கூடியது சந்திர பகவான் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதிக ஒளி கிடைக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அவர் இருக்கும் இடத்தை வைத்து பெரிய ஏற்றம் அதாவது பிறந்தக்கூடிய குழந்தையின் லக்னத்திலிருந்து அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பொதுவாகவே இந்த மாசி மகம் அப்படின்றது ரொம்ப பெரிய விசேஷம் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா நட்சத்திரம் குரு பகவானும் சேர்ந்திருந்தால் மகாமகம்னு சொல்லக்கூடியது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம் வர்றது இப்போ வந்து மாசி மகம் ஏன்னா மாசி மாசம்னு பொழுது கும்ப மாசம் கும்ப மாசத்துக்கு சம கும்பத்துக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் வர மக நட்சத்திரத்தில் வரும்போது அந்த மாசி மக பௌர்ணமி வருது இது ஒரு பெரிய விசேஷமான நாள் இந்த வாரத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னு சந்திராஷ்டிரமம்னு பார்த்தோமேனால் ரிச்சிகம் தனுசு மற்றும் மகரம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் சந்திராஷ்டம காலம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டம காலம்ன்றது சொல்கிறோம் உடல் நலத்தில் சற்று தொய்வு ஏற்படும் மனக்கலக்கங்கள் வரும் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன் அவர் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும்ன்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வலிமான பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களான அருகில் இருக்கக்கூடிய இந்த சிவன் கோவில்லையோ இல்லை விநாயகர் கோவில்லையோ அல்லிப்பூ வெள்ள அரடி இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதாவது பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலத்தில் உங்களுக்கு என்ன கான்டெக்ட் பண்ணணும் அதாவது அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமா என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு உங்களுக்கு வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தானே உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சிங்கன்னா லக்ன சந்தி ராசி சந்தி இல்லைன்னா பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்துட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதை பார்த்துட்டு அதற்கு பிறகு இன்றைய கோள்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அதற்குண்டான தீர்வு என்ன எளிய பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி நான் விரிவாக உங்களுக்கு சொல்கிறேன் அதுக்குண்டான கட்டணம் என்னன்றதையும் அதில் சொல்கிறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனவரை பார்க்கலாம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் ஒன்பதாம் இடத்தில் புதன் சூரியன் மற்றும் சனி பகவான் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும் தந்தையின் மூலியமாக அதீத பொருள் வரவு வரும் உங்களுக்கு வந்து திடீர் பணம் வர வரக்கூடிய வாக் பாக்யம் உண்டு பாக்யஸ்தானத்தில் போய் ஒன்பதாம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் அதில் வந்து தந்தை காரகனான சூரிய பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கும் தந்தைக்கும் சிறு சிறு மனக்கசப்புகள் இருந்தாலும் பண வருமானத்தில் உங்களுக்கு பஞ்சம் இருக்காது உங்களுக்கு உண்டான விஷயத்தை அவர் செய்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்த திருமண யோகம் நல்லபடியாகவே இருக்குது ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்குறதும் ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் பதினொன்றாம் இடத்துல இருந்துகிட்டு இருக்கிறது பெரிய விசேஷம் திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தைக்கு பிராப்திக்கு பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா குரு பகவான் புத்திர காரகனே வந்து புத்திரஸ்தானத்தை பார்க்கறது பெரிய விசேஷம் இருந்தாலும் புத்திரஸ்தான அதிபதி எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது மறைந்து இருந்தாலும் சுக்கர பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் புத்திரப்பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையும் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலயமாக புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் கேத்து பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் தாய்க்கு தாயின் உடல்நிலைக்கு வரும் அதை தவிர உங்களுடைய வீட்டு கடன் கடன் ஏதாவது இருந்ததே ஆனால் அதில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே வந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அதாவது பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் இருபத்தி ஒன்றாம் தேதி வரையிலும் அதாவது பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ஒன்று பார்த்தாலும் ஒரு எட்டரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கார் ரெண்டாம் அதிபதி ராசியிலே இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் குடும்பத்தில் புதிய முயற்சிகள் புதிய விசேஷங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குடும்பாதிபதியே உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா அவரே தனக்காரகனாகவும் மாறும் அதனால் தனஸ்தான அதிபதியாகவும் மாறுறதுனால கண்டிப்பாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட வேண்டாம் எதை நினைத்தாலும் அதை சாதிக்கக்கூடிய தன்மையாக இருக்கும் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் இந்த ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவா அதை தவிர வந்து ஆர்ட் டைரக்டர்ஸு இந்த இது அதாவது அக்கௌண்ட்ஸு காமர்ஸு சார்ட்டட் அக்கௌண்ட்ஸு இவ்வாறுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரமாகவே இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஒரு எட்டரை மணியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி இரவு ஒரு எட்டரை மணி வரலும் வந்து சந்திர பகவான் ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார் தனஸ்தானத்தில் தன கா ஸ்தான அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பணமரவிற்கு பஞ்சம் இருக்காது சுவர் பார்வையும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் வந்து உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால திடீர் பண யோகம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் இன்சூரன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் சுக்ரன் வந்து உங்களுடைய ராசிநாதனை பார்க்கறதுனால அதீத சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் பௌர்ணமி யோகம் அமையிறது இந்த காலகட்டத்தில் இளைய சகோதரன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது இந்த வாரம் பார்த்த உங்களுக்கு பெரிய ஏற்றமான வாரமாக இருக்குது இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் பச்சை பயிர் அதில் பண்ணக்கூடிய சுண்டல் இல்லைன்னா பச்சை பயிர் தானியம் எடுத்து கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் மாற்றம் இந்த வாரத்தில் வந்தே தீரும்